Viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தலையாட்டி கிச்சனில் மீன் வறுக்க போகிறோம். இந்த மீன் வந்து சங்கரா மீன். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் போல் ஒரு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு. இப்போ ஒரு 10 பூண்டு பல் வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு இஞ்சி பீஸ் வந்து சின்னதாக வச்சுருக்கேன், அதை இப்போ நம்ம கொஞ்சம் போல் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை பொடி நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கு. இப்போ இதோட தேவையான பொருளை சேர்க்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் தனியா. இந்த மீனுக்கு 2 ஸ்பூன் போடுறேன். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கல் உப்பு ஒரு அரை ஸ்பூன். இப்போ ஒரு கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போல். இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 சின்ன வெங்காயம். இப்போ மசாலாலாம் நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அந்த கலவையெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கங்க. கலந்துட்டு உப்பு கொஞ்சம் செக் பண்ணுங்கள். லைட்டாக தூக்கலாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஒரு கல் போல் தூக்கலாக இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எடுத்து கொஞ்சம் வாயில் வச்சு பாருங்கள். உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கும் லைட்டாக. அப்போ நம்ம மீனுக்கு சரியாக இருக்கும். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, ஒரு 1/4 ஸ்பூன் போல் கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு மீன் எடுத்து தண்ணி இல்லாமல் நல்லா உதிரிட்டு இது கலவையெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சைடில் உள்ளுக்குள்ளெல்லாம் சேர்த்துருங்க. இப்போ மசாலாலாம் தடவியாச்சு. ஒரு இலையில வச்சிடலாம், ஓரமாக ஊறிட்டுருக்கட்டும். அடுத்த பீஸையும் எடுத்து தடவிடலாம்.
நான் எல்லா பக்கமும் நல்லா தடவியாச்சு மசாலா. இது 1 hour to half an hour வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம் மீன் பொரிக்கிறதுக்கு. கடலெண்ணெய், கோல்டு வெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ இது ஒரு பீஸ் எடுத்து நம்ம எண்ணெயில் வச்சிடலாம். இப்போ இதுக்கு இடையில நடுவில் கொஞ்சம் போல் புதினா, இப்போ இதில் ஒரு கருவேப்பிலை வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, மிதமாக வச்சுக்கலாம். இப்போ ஒன் சைடு திருப்பிக்கலாம். இப்போது ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். திருப்புங்க.
அது என்ன மட்டும் வெளியேற்றுவோமா? இப்போ நம்ம சங்கரா மீன் வச்சு மசாலாலாம் போட்டு சுவையாக வறுத்து எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்க. பெல் பட்டன் அமைக்காத திருக்குமார் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.